சென்னையில் என்கவுண்டர் செய்யப்பட்ட ஜாஃபர் பைக்கிலிருந்து மேலும் ஒரு துப்பாக்கியானது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தடயவியல் நிபுணர்கள் சோதனை செய்தபோது பைக் சீட்டுக்கு அடியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கியானது பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பைக் சீட்டுக்கடியில் ஜாஃபர் மறைத்து வைத்திருந்த நகைகளையும் போலீசார் கண்டுபிடித்து பறிமுதல் செய்துள்ளனர். சென்னையில் என்கவுண்டர் செய்யப்பட்ட ஜாஃபர் பைக்கிலிருந்து மேலும் ஒரு துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் வினோத். வினோத், வணக்கம், விவரங்கள் என்ன?
நேற்று காலை சென்னை தரமணி மற்றும் வேளச்சேரி ஆகிய பகுதிகளில் 7 இடங்களில் நடந்த செயின் பறிப்பு சம்பவமானது மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் செயின் பறிப்பு கொள்ளையனை பிடிப்பதற்காக தகுந்த நடவடிக்கைகளை தரமணி காவல்துறையினர் மேற்கொண்டு வந்த நிலையில் இந்த நபரானவர் வழிபறியில் ஈடுபட்ட நபரானவர் விமானம் மூலம் ஹைதராபாத் செல்ல திட்டமிட்டிருந்தது தெரிய வந்த நிலையில் சென்னை விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட இருவரையும் சென்னை அழைத்து வரப்பட்டு அங்கிருந்து தொடர்ந்து விசாரணையானது நடத்தப்பட்டது. இந்த வழிபறி கொள்ளையர்களில் ஈடுபட்ட 3 நபர்களில் ஒருவனானவன் சென்னையிலிருந்து பினாக்கினி ரயில் மூலியமாக ஹைதராபாத் செல்ல இருந்ததாகவும் அதன் அடிப்படையில் ஒரு தனிப்படை அவனை பிடிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வந்தனர். இந்த நிலையில் பிடிபட்ட ஒருவனிடம் இருந்து பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நகைகளை பறிமுதல் செய்வதற்காக தரமணி காவல் ஆய்வாளர் முகமது புகாரி தலைமையிலான காவல்துறையினர் சென்னை தரமணி ரயில் நிலையம் அருகே இருக்கக்கூடிய இடத்திற்கு அழைத்து சென்ற போது அங்கு மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கியால் காவல் ஆய்வாளரை எதிர்த்து சுட்டதில் அவர் உயிர் தப்பிய நிலையில் தற்பாதுகாப்புக்காக திருப்பி சுட்டதில் அந்த வழிபறி கொள்ளையன் நெஞ்சில் துப்பாக்கி சுடுபட்டு சம்பவ இடத்திலே உயிரிழந்த சம்பவம் ஆனது நடைபெற்றது. இந்த நிலையில் இன்று காலை சம்பவ இடத்திற்கு தடயவியல் அறிவியல் சோதனை நிபுணர்கள் மட்டுமல்லாமல் காவல்துறையினர் அங்கு பாதுகாப்பு வளையம் அமைக்கப்பட்டு அங்கு இருக்கக்கூடிய தடயங்கள் ஏதும் அழியாமல் இருப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தின் சீட்டிற்கடியில் இருந்து தங்க நகையும் மேலும் ஒரு கை நாட்டு துப்பாக்கியும் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் அடுத்த கட்ட விசாரணைக்கான விஷயமாகவே எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இங்கே இந்த சம்பவம் குறித்து வழிபறியில் ஈடுபட்ட நபர் துப்பாக்கியால் சுடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மேலும் ஒருவரிடமிருந்து எந்தெந்த மாதிரியான சென்னையில் எந்த மாதிரியான இது போன்ற செயின் வழிபறி சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளனர் என்பது குறித்தும் முழுமையான விசாரணையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.